வணக்கம் மக்களே, இன்றைக்கு கண்டராதித்த சோழர் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். தக்கோலம் போரில் யானை மேல் துஞ்சிய தேவன் ராசாதித்தனது இறப்பால் மனமுடைந்த முதலாம் பராந்தகர் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கண்டராதித்த சோழருக்கு இளவரசு பட்டம் கட்டினார். இவர் ராசகேசரி வர்மன் பராந்தகன் கண்டராதித்தன் எனும் பெயருடன் அரியணை ஏறினார். திருவண்ணாமலை நகரம் திண்டிவனம் சாலை அருகே அமைந்துள்ள வேடியப்பன் கோயிலில் கிடைத்த கல்வெட்டில் ஸ்ரீ பராந்தக இருமுடி சோழனுக்கும் செம்பியன் மாதேவிக்கும் பிறந்தவர்தான் கண்டராதித்த சோழர் என்றும், செம்பியன் மாதேவி என்பவர் அக்காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி செய்த சிற்றரசன் வைரமேக வான கோவரையரின் மகளாவாள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கண்டராதித்தர் அமிழ்தினும் இனிய தமிழ் மொழியினை உயிராக போற்றி தமிழ் புலமையில் தலை சிறந்து விளங்கினார். கண்டராதித்த சோழர் தனது பேரரசை விரிவுபடுத்துவதற்கும் கட்டி எழுப்புவதற்கும் அதிக ஆர்வம் காட்டவில்லை. அவர் சிவபெருமானின் தீவிர பக்தராக இருந்தார். ஒரு வழிபாட்டாளராக அவரது பாத்திரம் தீவிரமாகவும் சிறப்பாகவும் இருந்தது. அவர் ஒரு ஆட்சியாளரின் தொப்பியை அணிவது முற்றிலும் தோல்வியடைந்தது. சிம்மாசனம் அவருடைய கோட்டை அல்ல. அவர் சிறந்து விளங்கிய சிவபெருமானின் மகிமைக்கு தன்னை இணைத்துக் கொள்வதே அவரது பயணம். தில்லை கூத்தன் மீது செஞ்சொற் கவிமழை பொழிந்தார். இவை சைவ திருமுறைகளுள் ஒன்றான ஒன்பதாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளார். அவற்றுள் ஒன்று, சீரான் மல்கு தில்லை செம்பொன் அம்பலத்து ஆடி தன்னை காரார் சோலை கோழி வேந்தன் தஞ்சையர் கோன் கலந்த ஆரா இன்சொல் கண்டராதித்த அருந்தமிழ் மாலை வல்லார் பேரா உலகில் பெருமையோடும் பேரின்பம் எய்துவாரே. சிவஞான கண்டராதித்தனாக போற்றப்படும் இவர் எம்மதமும் சம்மதம் என்னும் பரந்த கொள்கையை பின்பற்றினார். இவர் தனது பெயரால் திருச்சி மாவட்டத்தில் திருமழப்பாடிக்கு அருகில் கொள்ளிடத்தின் வடகரையில் கண்டராதித்த சதுர்வேதி மங்கலம் என்ற ஊரை அமைத்து அங்கு திருமால் கோட்டம் ஒன்றையும் தோற்றுவித்தார். இவர் மழவரையன் மகள் செம்பியன் மாதேவியை மணந்து கொண்டார். செம்பியன் மாதேவியும் சிவன் மீது மிகுந்த பற்றுடையவராக திகழ்ந்தார். இம்மாதேவியின் பெயரால் கண்டராதித்த சதுர்வேதி மங்கலத்திற்கு மேற்கே இரண்டு கல் தொலைவில் கொள்ளிடத்தின் வடகரையில் செம்பியன் மாதேவி குடி என்ற ஓர் ஊரும் காணப்படுகிறது. கண்டராதித்தருக்கு வீரநாராயணி எனும் மற்றொரு மனைவியும் உண்டு. இவர் காலத்தில் வீரபாண்டியன் எனும் மன்னன் பாண்டிய நாட்டில் தன்னுரிமை எய்தி தனியாட்சி செலுத்தினார். தொண்டை மண்டலமும் திருமுனைப்பாடி நாடும் ராட்டிரகூட மன்னரான மூன்றாம் கிருட்டிணனுக்கும் உட்பட்டிருந்தன. கண்டராதித்தன் காலத்தில் சோழ பேரரசு விரிவடையாது சுருங்கியது. கண்டராதித்தருக்கு செம்பியன் மாதேவி பால் மதுராந்தகன் எனும் மகன் ஒருவன் பிறந்தான். இவரே உத்தம சோழன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் சிறுவனாதலின் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கண்டராதித்தன் தன் தம்பியாகிய அரிஞ்சய சோழருக்கு இளவரசு பட்டம் கட்டினார். சைவத்தில் தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கொடுத்து பக்தி மனம் தமிழகம் முழுவதும் பரவ செய்த கண்டராதித்த சோழர் பற்றிய பல குறிப்புகள் திருவிசைப்பாவில் காண கிடைக்கிறது.
தமிழர் புகழ் ஓங்க தமிழர் வரலாறு போற்றுவோம். தொடரும் தமிழ் மன்னர்களின் வரலாற்று பயணம். வாழ்க தமிழ், வாழ்க தமிழர் வாழ்வியல். நன்றி.